பின்வரும் நேரிய சமன்பாடுகளின் தொகுப்பை காசியன் நீக்கல் முறையில் தீர்க்கவும். ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து 3 ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ அது போக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம முன்னாடி உள்ள கணக்கில் தான் வந்து என்னது காசியன் நீக்கல் முறைனா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இப்போ வந்து என்னன்னா இந்த கணக்கும் அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஈக்குவேஷனுடைய கெழுக்களை நான் எழுதிக்கிறேன் நான். ஸோ 2 4 6 22, அதுக்கப்புறம் இங்கே 3 8 5 27, அதுக்கப்புறம் இங்கே -1 1 2 2. ஸோ இப்போ இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து ஏறுபடி வடிவத்துக்கு மாற்ற போறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் இந்த உறுப்பை வந்து என்னது ஒன்னா மாற்றணும். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது எல்லா உறுப்புமே வந்து இரண்டுடைய மடங்குகளா இருக்குது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா R1 transformed into 1/2 R1, அதாவது எல்லா உறுப்பையும் நம்ம வந்து ரெண்டால வகுத்துக்கலாம். ரெண்டால வகுத்தனா என்ன கிடைக்கும்? இங்க 1, அதுக்கப்புறம் இங்க 2, இது 3, இது 11. ஓகே, அப்புறம் R2 R3க்கு எந்த சேஞ்சுமே இல்லை, அதனால அப்படியே எழுதிக்கலாம். ஸோ 3 8 5 27, அதுக்கப்புறம் -1 1 2 2. ஓகே, ஸோ இப்போ வந்து நமக்கு தேவையானது வந்துருச்சு. இந்த இடத்துல 1 வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 1ஐ பயன்படுத்தி நாம இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும், இந்த 1ஐ பயன்படுத்தி இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் நாம வந்து பூஜ்ஜியமாக்க போறோம். அது என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு R2 transformed into R2 minus 3 times R1. Okay, இங்கே வந்து -1 தான் இருக்குது, அதனால ரெண்டையும் கூட்டினாலே போதுமானது. So R3 transformed into R3 plus R1. இப்போ பார்க்கலாம் என்ன சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் அதாவது முதல் நிறையில வந்து எந்த சேஞ்சுமே இல்லை, அதனால அதை அப்படியே எழுதிக்கலாம். ஸோ 1 2 3, ஓகே, அதுக்கப்புறம் 11. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதை -3ஆல பெருக்கிட்டு இதோட கூட்ட போறோம். இதை -3ஆல பெருக்கும் போது இது -3 ஆயிரும், இது 3. ஸோ அப்போ வந்து என்னது இது 0. ஓகே, அதுக்கப்புறம் இங்க இதை -3ஆல பெருக்கும்போது நமக்கு -6 கிடைக்கும். ஸோ -6 8 நமக்கு 2. ஓகே, அதுக்கப்புறம் இங்க இதை -3ஆல பெருக்கும் போது நமக்கு -9 கிடைக்கும். 5 -9 இது பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து -4. ஏன்னா 5 கூட்டல் -4 அப்படிங்கிறது என்னது நம்ம, சாரி 5 கூட்டல் -9 அப்படிங்கிறது -4. ஓகே, இப்போ இதை வந்து -3ஆல பெருக்கும்போது -33, இங்கே 27, இங்கே -33, அப்போ வந்து என்னது -6. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுக்கு இது ரெண்டையும் கூட்டினாலே போதும். ஸோ 1 -1 0, அதுக்கப்புறம் 2 1 3, அதுக்கப்புறம் 2 3 5, அதுக்கப்புறம் இங்கே 11 2 13. ஸோ நமக்கு தேவை வந்து என்னது, இந்த இடத்துல ரெண்டுமே 0 ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த உறுப்பை வந்து என்னது 1ஆ மாற்றணும், அதை பயன்படுத்தி இதை வந்து 0ஆ மாற்றணும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த R2 வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா எல்லாமே வந்து ரெண்டுடைய மடங்குகளாக இருக்குது, அதனால ரெண்டால வகுத்தரலாம். So R2 transformed into 1/2 times R2. So இப்போ என்ன ஆகும் அப்படின்னா R1க்கு எந்த சேஞ்சுமே கிடையாது, அதை அப்படி எழுதிக்கலாம். ஸோ 1 2 3 11. R2ல சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இது 0, இங்கே 1, இது -2, இது -3. ஓகே, அதுக்கப்புறம் இதை அப்படியே எழுதிக்கலாம். இங்கே 0 3 5 13. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இந்த உறுப்பை வந்து நாம் வந்து பூஜ்ஜியமாக்கணும். அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா R3 transformed into R3 minus 3 times R2. Okay, so என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இதை -3ஆல் பெருக்கிட்டு இதோட கூட்ட போகிறோம். ஸோ R1ல எந்த சேஞ்சுமே இல்லை, அதை அப்படி இருக்கலாம். ஸோ 1 2 3 11. ஓகே, 0 1 -2 -3. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே இதை -3ஆல் பெருக்கும்போது இங்கே 0 தான் இருக்குது, அதனால எந்த சேஞ்சுமே கிடையாது. இங்கேயும் 0 தான் இருக்குது. ஸோ இங்கே -3ஆல் பெருக்கும்போது இது -3 ஆயிரும். -3 + 3ங்கிறது நமக்கு 0 ஆயிரும். இங்கே -3ஆல் பெருக்கும்போது இது +6ன்னு ஆயிரும். 6 5 இங்கே 11. ஸோ இங்கே வந்து என்னது -3ஆல் பெருக்கும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு -3 பெருக்கல் -3 அப்படிங்கும்போது +9 ஆயிரும். 9ஐயும் 13ஐயும் கூட்டணும் அப்படின்னு நமக்கு 22 கிடைக்கும். ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு தேவையான ஏறுபடி வடிவத்தில் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு தேவையான ஏறுபடி வடிவத்தில் இருக்குது, அதாவது இந்த மாதிரி ஃபார்மேட்டில் இருக்குது.
ஓகே, ஸோ இப்போ வந்து இதை பயன்படுத்தி, அதாவது பேக்வேர்ட் சப்ஸ்டிடியூஷன் மெத்தட், அதாவது பின்னோக்கி பிரதியிடல் முறையில் வந்து தீர்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இதை ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். இது வந்து எக்ஸினுடைய கெழு, அதனால x plus 2y plus 3z is equal to 11. இங்கே வந்து என்னது, எக்ஸ் வந்து 0 ஆயிடுச்சு. ஸோ y minus 2z is equal to minus 3. இங்கே எக்ஸ் ஒய் 0, ஸோ z மட்டும் இருக்குது. ஸோ 11z is equal to 22. So இதை 1, இதை 2, இதை 3 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ மூணாவது கேஸ்லேருந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து என்னது, நமக்கு 11z is equal to 22. அப்போ z is equal to 22 by 11 is equal to 2. Okay, so நமக்கு என்ன கிடைச்சிருக்குது, இப்போ z உடைய மதிப்பு வந்து என்னது 2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. Okay, so z is equal to 2. இப்போ இதை வந்து என்னன்னா வந்துட்டு நம்ம வந்து ரெண்டாவது கேஸில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், y minus 2 பெருக்கல் 2 is equal to minus 3. So y minus 4 is equal to minus 3. So y is equal to minus 3, இந்த மைனஸ் 4 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 4 is equal to 1. So நமக்கு என்ன கிடைச்சிருக்குது, y is equal to 1 அப்படின்னு கிடைச்சிருக்குது. இப்போ y வந்து 1, z வந்து 2 வந்து என்னது 1ல சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ என்ன கிடைக்கும் நமக்கு, x plus 2 பெருக்கல் 1 ப்ளஸ் 3 பெருக்கல் 2 is equal to 11. So இது 2, இது மூவி 2 6, 6 2 8. ஸோ x plus 8 is equal to 11. So x is equal to 11 minus 8. So this is equal to 3. So நமக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிருச்சு. அதாவது எக்ஸினுடைய மதிப்பு வந்து என்னது 3, ஒய்யினுடைய மதிப்பு வந்து என்னது 1, இசட்னுடைய மதிப்பு வந்து 2. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ காசியன் நீக்கல் முறையை பயன்படுத்தி இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.